மதுரையில் பதினான்கு வயது சிறுவனை கடத்திய கும்பல் இரண்டு கோடி ரூபாய் பணம் கேட்டு மிரட்டிய ஆடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்த நிலையில் இருவரை பிடித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். மதுரை எஸ் எஸ் காலனியை சேர்ந்தவர் மைதிலி. கடன் தொல்லையால் இவரது கணவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதனிடையே மைதிலிக்கு சொந்தமாக மதுரை பைபாஸ் ரோடு பகுதியில் காம்ப்ளெக்ஸ் மற்றும் வீடுகள் உள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அருகில் உள்ள தனியார் பள்ளியில் ஏழாம் வகுப்பு படித்து வந்த மைதிலியின் மகனை சம்பவத்தன்று ஆட்டோவில் பள்ளிக்கு சென்று கொண்டிருந்த போது கும்பல் ஆட்டோ ஓட்டுநரின் ஆட்டோ ஓட்டுநருடன் கடத்தி சென்றது. தொடர்ந்து ஆட்டோ ஓட்டுநரின் செல்போன் மூலம் சிறுவனின் தாயாரை தொடர்பு கொண்ட கும்பல் சுமார் இரண்டு கோடி ரூபாய் பணம் கேட்டு மிரட்டல் விடுத்த நிலையில் அந்த ஆடியோ வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
எடுத்துட்டு போயிட்டே இருப்படி.
எப்பா ரெண்டு கோடி ரூபாயை நான் கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கா நான் பத்தாயிரம் சம்பளத்துக்கு வேலைக்கு போய்க்கிருக்கேன். என்னங்கடா நீங்கள் தெரிஞ்சு எல்லாம் க ச-
மொத்தம் ஒரு மணி நேரத்துல நீ வரணும். ஒரு மணி நேரத்துல அந்த ரவுண்டா நான் வரணும். நீ வரல இல்ல உன் பின்னாடி எவனாவது வந்தான்னா என் போனை நான் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன்டி. நீ எங்க இருக்கான்னு கூட உன் பிள்ளைய பார்க்க முடியாது. நாலு நாள் கழிச்சு எங்கேயாவது பணமா கிடப்போம், எடுத்துக்க வேண்டியான். நாங்க எங்கேயும் போக மாட்டோம்.
என்னை பற்றி விசாரிச்சேன்றீங்களா? என்னை பற்றி முழுசா விசாரிச்சா தெரிஞ்சிருக்கும்லடா உங்களுக்கு நான் என்ன நிலமையில இருக்கேன்னு.
எங்களுக்கு ஈவிரக்கமே கிடையாது, புரியுதா?
யார் யார்ப்பா நீங்கள்?
நீ ஒன் ஹவர்ல ரெண்டு கோடி எவன்ட்டனாலும் போ, போலீஸ்ல போ, எவன்ட்டையும் போ.
பா நான் அரை மணி நேரத்தில் ரவுண்டானா வரேன்னு சொல்லிட்டேன். நான் அரை மணி நேரத்தில் ரவுண்டானா வந்துடுறேன். அரை மணி நேரத்தில் நான் ரவுண்டானா வந்துடுறேன், ஓகேவா?
அங்க யாரு ஒருத்தன் வருவான், அவன்கிட்ட எதுவுமே பேசாம பணத்தை கொடுக்கணும். உன் பையன் ரெண்டு நிமிஷத்துல உன்கிட்ட போன் பேசுவான், எம்மால அரேஞ்ச். இதுல ஏதாவது மாற்றம் நடந்துச்சு, உன் பையன் போன், இந்த போன் ஆட்டோக்காரன் போன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கும். சுவிட்ச் ஆஃப்ல இருக்கும், உன் பையன் செத்துட்டான்னு நினைச்சுக்கோ, பயமே இல்ல. பேசுறது ஆட்டோக்காரன் போனு தூக்கி போட்டு போயிட்டே இருப்போண்டி. என்ன கார்ல வந்திருக்கோம், எங்க இருக்கோம்னு யாருக்குமே தெரியாது. நீ கரெக்டா நடந்தா நான் கரெக்டா நடப்பேன்.
இதனிடையே சிறுவனின் தாய் அளித்த புகாரின் அடிப்படையில் தனிப்படை அமைத்து சிறுவனை தேடி வந்த போலீசார் கடத்தல் கும்பலை விரட்டி சென்றிருக்கின்றனர். இதனை அறிந்த கும்பல் நாகமலை புதுக்கோட்டை நான்கு வழிச்சாலையில் ஆட்டோ டிரைவரையும் சிறுவனையும் பாதியிலேயே இறக்கிவிட்டு தப்பி ஓடி இருக்கின்றனர். தொடர்ந்து இருவரையும் பாதுகாப்பாக மீட்ட போலீசார் தப்பி ஓடிய கும்பலை தேடி வந்த நிலையில் தற்போது இருவரை பிடித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
செய்தி வந்துச்சு ரவுடிகளுக்கு. கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷமா ரவுடிசம் டோட்டலாக வந்து மதுரையில் வந்து தடுக்கப்பட்டிருக்கு. பள்ளி குழந்தைகளை ஏற்றி செல்றப்ப கவனமாக இருக்கதா பள்ளி நிர்வாகம் உறுதி பண்ணணும், கமிஷனர் சார் உறுதி பண்ணணும். இதுவரையும் கிட்டத்தட்ட வந்து சம்பவம் நடந்து பன்னிரெண்டு மணி நேரங்கள் ஆயிடுச்சு. காலையில் நடந்ததுக்கு இதுவரையும் இது குற்றவாளிகள் யாருன்னு இதுவரையும் அவங்க ஃபிக்ஸ் பண்ணல. இன்னும் வந்து காவல்துறையினர் விசாரிச்சுட்டு தான் இருக்காங்க. சமரசம் இல்லாத சட்டம் ஒழுங்கை வந்து கமிஷனர் சார் வந்து நிலைநாட்டணும் இந்த மேட்டரில்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.